ஹாய் வியூவர்ஸ், இப்போ நான் chennai யில் தான் இருக்கேன்.
என்ன? சரி.
ஆக்சுவலாக ஒரு மேரேஜுக்காக ஊருக்கு போயிருந்தேன். அப்படி இப்படின்னு போய் ஒரு நாலு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
பைக்கை வந்து ஷெட்டில் விட்டுட்டு போனேன்னா இன்றைக்கி தான் எடுக்க வந்திருக்கேன். என்ன கண்டிஷனில் இருக்குன்னு கூட தெரியல.
பல இரும்பு சாமா ஐயம் மித்தாளுக்கு பேர் சம்பளம்.
வாங்க போய் பார்ப்போம். ரொம்ப மிஸ் பண்ணேன் இந்த பைக்கை. ரொம்ப நாள் கழித்து எடுக்க போகிறேன்னா எவ்வளோ பில்லு வருதுன்னு தெரியல. அதை விட பைக் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல. எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே போயிட்டுருக்கோம். இதான் வந்து பைக்கை பார்க் பண்ணுறதுக்கான ரூட்டு. அப்பாடா, பைக் நிற்குது, செம்ம. எப்படியோ பைக்கை பார்த்தாச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அதை விட இன்னொரு நிம்மதி என்னென்னா ஹெல்மெட் அதுலேயும் இருக்குது, அது மிஸ் ஆகலை, அது ஒரு சந்தோஷம். ஸோ பைக்கை பார்த்தாச்சு, ஹெல்மெட் இருக்குது, எல்லாம் ஓகே. ஆனால் ஸ்டார்ட் ஆகுதான்னு தான் தெரியல. நான் விட்டுட்டு போகும்போதே கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. இப்போ போய் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். நாலு மாதம் அடித்தா வேறு ரொம்ப குப்பை அடிச்சிருக்கும். எவ்வளோ பைக் நிற்கிது பாருங்க. அப்படியே கொஞ்சம் பைக் கண்டிஷனை பாருங்களே. சே ஐயா ஐயா, எல்லாம் கிழிஞ்சிருச்சு. ஓ, அட்லீஸ்ட் பைக்கை நான் கவர் பண்ணிட்டாவது போயிருக்கலாம். இவ்வளோ குப்பை. என்னது? Swipe your credit card spot cash two percentage. இதெல்லாம் நமக்கு என்னத்துக்குடா, தூக்கி போடு. ஸோ இந்த நிலைமை எந்த பைக்குக்கும் வரக்கூடாது. இல்லைன்னு நெளிஞ்சிருச்சு. காற்று இறங்கிருச்சான்னு தெரியல. ஐயோ, ஃபுல்லாக ஒட்டடை. வண்டிக்குள்ள தான் கிளாத் இருக்கா? ஐயோ, இதெல்லாம் போட்டு போனால் என்ன பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த செயின் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால் சரி டூ டேஸில் வந்துடுவோமே அப்படின்றதுக்காக அதை நான் முடிச்சு போட்டு போனேன். நவைக்க முடியலையப்பா. வேறு உள்ள ஃபுல்லாக ஒட்டடை, சான்ஸே இல்லை. புது ஹெல்மெட்டு தான் வாங்கி ஆகணும். இங்கே பாரு, எல்லாமே எலிக்கு அடிச்சிருச்சா ஒரு வேளை. உள்ள ஒயரை டேமேஜ் பண்ணாமல் இருந்தால் சரிதான். எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ் வண்டியெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ வெளில எடுத்துகிட்டு போவோம். இன்றைக்கி எவ்வளோ பில்லு வருதுன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்த்தா அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டேன். இப்போ ரூமுக்கு போக போகிறேன். லிஃப்ட்டில் இருக்கேன். எயித்து ஃப்ளோரு, இப்போ சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நான் வண்டி எடுத்துகிட்டு வெளில வந்துட்டேன். ஆக்சுவலாக வண்டி ஸ்டார்ட்டே ஆகலை. இடையில வந்து ஒரு ஆட்டோக்காரனை தான் ஹெல்ப் பண்ணாங்க. அதற்கு அடுத்து வண்டி எடுத்துகிட்டு டேரெக்டாக இங்கே ஐயப்பாக்கம் வந்துட்டேன். வந்துட்டு நான் ஃப்ரெண்டு விஜய் மீட் பண்ணியாச்சு, சதீஷையும் மீட் பண்ணியாச்சு. அப்புறம் வண்டி ரெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக சில திங்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம கடைக்கு வந்திருக்கேன். அதான் நம்ம அம்மன் ஆட்டோ பார்ட்ஸ்.
அம்மன் ஆட்டம் பாரு.
ஆமாம், ஐயோ ஆமாம், அம்மன் ஆட்டோ ஒர்க்ஸ் அங்கே வந்திருக்கேன். வழக்கமாக வண்டி ஏதாவது வேலை வச்சதுன்னா நான் உடனே இங்கே தான் வருவேன். சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுப்பாரு. ஸோ இவர் தான் வந்து நம்ம வண்டி வேலை பார்க்குற மெக்கானிக்.
எல்லா வேலையும் தரமா பார்ப்பாரு.
ஆமாம், தரமாக பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல்
இன்னும் ஒரு வாட்டி கூட கல்யாணம் ஆகல, மென்ஷன் பண்ணிக்கிறோம்.
ஆமாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு மொதல் கல்யாணத்துக்காக, சரிங்களா? அவர் சின்ன சின்ன
எப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அதை சொல்லிடு.
இரு, அவர் ஆயில் ஊற்றிட்டு இருக்காரு.
எனக்கு பொண்ணு வேணாம், நீ
அப்புறம் யாரை காட்டுவ?
நான் இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு
மூணு வருஷம் கழிச்சு. அப்ப நீ ஏஜ் பாரு ஆயிருவியாப்பா?
அதுக்கு பேர் ரெடி பண்ணலையா? எஸ்பிடி ஆயிடும்.
ஆமா, அப்ப எக்ஸ்பயர் ஆயிருவியே.
நான்லாம் எப்படி ஆகும்?
அது எப்படி நீ சொல்லலாம்? அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இவர் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் பைக்லாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல.
கோட் வேறு ஒன்று இருக்கு, அது சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். ஜில் ஜங் ஜக்
ஆமாம், ஜில் ஜங் சக்.
அந்த ரெண்டு சொன்னல ப்ளஸ் ஒன்று மூணு.
அதை வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி சொன்னால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
ஆமாம்,
நீங்கள் சொல்கிறதுதான் கிடைக்காது.
கோடு வேறு என்னையா? டிஸ்கவுண்ட் பண்ணி தரதுக்கு கோடு
சொல்லுங்க பாஸ்,
நான் ஒயர்
வேறு
மக்கள்கிட்ட சொல்லுங்க உங்க கோட் வேர்டு என்னன்னு.
நோ கோடு வரலாம். வாடா, என்னதுண்ணா இது?
எது?
எக்ஸ்ட்ரா ஒரு ஒயர் இருக்கு.
ஏன் ஒயரை கண்ட இடத்துல போட்டுருக்க?
ஏ அந்த ஒயரு இல்லை இல்லை இல்லை, இந்த ஒயர்லாம் கட் பண்ணி விட்றியா?
எர்த்து குத்து வச்சுக்கிறீ. என்னத்துக்கு எர்த்து குத்து வச்சுக்கிற?
இது இந்த இதெல்லாம் இது என்ன ஒயர்னு தெரியல, கட் பண்ணி விட்ரு.
ஏன் எர்த்து குத்து வச்சுக்கிறேன்? என்னத்துக்குன்னு தெரியல.
இல்லை, அது எதுக்குன்னா இந்த சார்ஜர் ஒன்று ஃபிட் பண்ணி கொடுத்து இல்லை, அது ஆ ஏதோ பண்ணமா இல்லையா, அது வந்து என்னமோ தெரியல, புகை வர ஆரம்பிச்சிருச்சு, அதெல்லாம் கட் பண்ணி விட்டேன் அப்பவே.
ஆ, நான் எங்க ஃபிட் பண்ண? நீ தானே ஃபிட் பண்ண. அதுதான் ஒயரிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதான் ஒயரிங் நீ
அப்போ எப்படி மற்ற வண்டிலலாம் வந்து பண்ணுறாங்க?
இன்ஜின் பேட்டரி ஜாஸ்தி இல்லை.
அது ஒயரிங் அது எந்த ஒயரில் பண்ணணும், ஒயரிங் கடையில் தான் அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தான் தெரியும்.
ஆஹா சரி, அப்படிப்பட்ட கடை ஏதாவது சொல்ல பண்றதுக்கு.
ம் நீ லைட் பண்ணுறதுனா ஒயர் பண்ணுறதுனா ஒயரிங் கடைக்கு தான்.
அப்படி பண்றதுக்கு கடை ஏதாவது சொல்லு.
ஒயரிங் கடை வந்து
ஓட்டியில் தான் இருக்கு.
இந்த அம்பத்தூரில் இருக்குது.
ஐம்பத்தி. சரி ஓகே, இந்த கடை பார்த்து.
அங்கே ஒரு கம்மியாக பண்ணுற கடை ஒரு கடை இருக்குது. ஓனர்கிட்ட கேட்டு போனேன் அந்த கடைக்கு.
சரி.
நான் இன்னொரு கடைக்கு போயிட்டேன்.
ஆ
ஒரு சின்ன ஒயரிங் பண்ணுறதுக்கு எட்நூறுபா.
அடப்பாவி. ஆமாங்க, எப்படி கூட வாங்குறாங்க. இந்த கழுகூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு கடை, மேட்டு கடைன்னு சொல்லுவாங்க. கழுகூர்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு எக்ஸலுக்கு வந்து நான் டிஸ்ட்ரிபியூட்டர் மாட்ட போனேன். அதோட ஒரிஜினல் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா நானூறுரூபா தான். ஆனால் அவன் என்கிட்ட எட்நூறுரூபா வாங்கிட்டான். மொத்தமாக ஆயிரம் ரூபா வாங்கிட்டாப்புல. ஸோ நீங்களாம் அப்படி ஏமாறாதீங்க.
எத்தனை அடிக்கிறீங்க?
ஆமாம், நல்லா சொல்ல மாட்டேன், ஸ்லோவில் அது ஆஃப் ஆகுது. இவங்கள்ட்ட என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, வண்டியை ஓட்டி பார்ப்பாப்புல என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லுவார். அது கரெக்டாக நம்ம இங்கேயே பண்ணிக்கலாம்.
வண்டி சும்மா இருந்தா எவ்வளோ ஃபால்ட் வரும்?
பொதுவாக நான் எப்படி செக் பண்ணுவேன்னா, அந்த மெக்கானிக்காக வண்டி ஓட்ட சொல்லுவேன்.
ஒரு மாசம். எத்தனை மாசம்டா வண்டி எடுத்து?
அவங்க என்னது, ஏய் வண்டி எடுத்து ரெண்டாயிரத்தி இருபதுல எடுத்ததுடா.
ஆமா. இல்லடா, இங்க இருந்து பார்க்கிங்ல இருந்து
அது மூன்றரை மாசமா இருந்துச்சு.
மூன்றரை மாசம். பில்லு அஞ்சாயிரம் ரூபாய் பார்க்கிங் சார்ஜ்.
ஏ ஆமாடா, அஞ்சாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபா பார்க்கிங் பில்லு.
பார்க்கிங்ல வண்டி இருக்கா அஞ்சாயிரம் ரூபாய் பில்லு பண்றோம்.
நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான், லாங் டைம்லாம் நிறுத்திடாதீங்க, வண்டி வீணா போயிடும், பத்தாவதுக்கு பில்லும் அதிகமாயிடும். பாருங்க, வண்டி எடுத்தது வந்து அஞ்சாயிரம் ரூபா, இப்போ செலவு பண்றது ரெண்டாயிரம் ரூபாய், மொத்தம் ஏழாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை, பத்தாயிரம் ரூபாய் அதுதான். என்ன எவ்வளோ?